கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக மண்டபத்துக்கு வந்து ஸ்னேகா வராங்க. வேறு லெவலில் அதிரடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மதுமிதாவோட அப்பா வந்து வேகமாக வராங்க. வந்தோடனே மேனேஜரை கூப்பிட்டு கண்ணாப்பின்னான்னு சத்தம் போடுறாங்க. என்ன என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எல்லோரும் மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்துட்டாங்க, ஏசியை வந்து கரெக்டாக வச்சுக்க அப்படின்னு அத்தனை ட்ரிப்பு சொன்னேன்ல, அவள் காசு மட்டும் வாங்குறியே, உன எங்களை ஏன் இப்படி வந்து கடைசி நேரத்தில் வந்து கஷ்டப்படுத்துகிற, உனக்கு புரியவே புரியாதா அப்படின்னோடனே இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே எனக்கு ஏசி வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டோன்னே வந்துடும் சார், நீங்கள் தைரியமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்றாங்க. டேய் நான் நிறைய காசு வாங்கியிருக்கேன்டா, மாப்பிள்ளை வீட்டில் வேறு கேட்குறாங்களாம், தயவு செஞ்சு எப்படியாவது ரெடி பண்ணுன்னு அந்த எலக்ட்ரிஷியன் அவர்கிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அவர் வந்து என்னால் எதுவும் பண்ண முடியாது, ஃபேனாவது போட்டு விட்றா அப்படின்னு சொல்கிறப்ப வேர்க்குதான் அப்படிங்கிறப்ப ஃபேனு நீ வாங்கி கொடுத்தா தானே, இப்போ வந்து ஃபேன் போட்டுனா நான் எங்கே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சத்தம் போட்டுட்டு இந்த பக்கம் வராங்க. பார்த்தா கௌதம் வந்து மணமேடைக்கு வந்து வர்றதுக்காக வந்து அலங்காரம் பண்ணி எல்லாம் ரெடியாகி வந்துட்டு இருக்காங்க, பட்டு வேட்டி பட்டு சட்டையில். அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து இப்போ தான் வந்து சந்தோஷ்க்கு வந்து மாப்பிள்ளை வந்து கலையே வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சந்தோஷ் வந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து சகுந்தலாவும் சரி இந்த பக்கம் எல்லோரும் வந்து கௌதமை கூப்பிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னப்பா இந்த குடும்பத்துக்கு வந்து எவ்வளோ தான் அட்ஜஸ்ட் பண்ணுறது, ஒரு ஏசி கூட உங்களால் அரேஞ்ச் பண்ண முடியாதா மண்டபத்தில் அப்படின்னோடனே கரெக்டாக வந்து லக்ஷ்மிகாந்தும் வந்து சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. என்ன மாப்பிள்ளை இதெல்லாம் எதுவுமே கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்கிற கரெக்டாக வந்து ராகுல் வந்துடுறாங்க. வந்தோடனே ஏன் என்ன எல்லோரும் கூட்டமாக வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, ஏன் மாப்பிள்ளை நீ வந்து வெளிநாட்டிலேருந்துலாம் வந்திருக்க, இங்கே ஒரு ஏசி இல்லாமல் எப்படி இருக்க முடியும், ஏன் அண்ணனுக்காக ஒரு ரெண்டு மணி நேரம் கூட ஏசி இல்லாமல் இருக்க முடியாதா, இங்கே இப்போ சொல்கிற இங்கே எழுதி வச்சுக்கோங்க, இந்த கல்யாணத்தை நம்ம வாழ்க்கையில் நம்ம யாருமே வந்து மறக்கவே மாட்டோம் லைஃப்பில், ஏன்னா இது ஒரு அப்படி ஒரு மொமெண்ட்டு, சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள், இந்த மெமரி வந்து நம்ம நினச்சாலும் கிடைக்காது, பத்து வருஷம் கழித்து அவ்வளோ சந்தோஷமாக இதை வந்து ஷேர் பண்ணி எல்லாருக்கிட்டையும் சொல்ல போகிறோம், அதனால் எல்லோரும் என்ஜாய் பண்ணுற வழியை பாருங்கள். இதெல்லாம் ஒரு வேர்க்குன்னா சின்ன வயசுலேருந்து பிறந்ததுலேருந்து ஏசியில் இருக்கோமா என்ன, கொஞ்சம் நேரம் வெயிலில் நின்னா வேர்த்தா ஒன்றும் ஆகிடாது அப்படின்னு அதிரடியாக சகுந்தலாவுக்கும் எல்லா லக்ஷ்மிகாந்த் அபிஷேக் எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க ராகுல். அதை பார்த்தோன்னே சூப்பர்டா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க, நானும் என்னென்னு பார்க்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் போயிடுறாங்க. லக்ஷ்மிகாந்த் கிட்ட வந்து சகுந்தலா வந்து சொல்கிறாங்க, என்ன இவன் இப்போயே வந்து இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான், அப்புறம் நம்ம பேச்சை எதுவுமே கேட்க மாட்டானே அப்படிங்கிறப்ப விடு எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு வந்து இந்த பக்கம் சகுந்தலா வந்து சொல்கிறாங்க. எங்கத்த பார்த்துக்கலாங்கிற, அவன் இப்போயே வந்து மாப்பிள்ளை வந்து பொண்ணு வீட்டை வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான், எதுக்கும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடு அடுத்த இதில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த பக்கம் ஜீவாவும் மாயாவையும் காட்டுறாங்க. மாயா வந்து மொ அழுதுகிட்டே இருக்காங்க. என்னென்னு பார்த்தா முகத்துலலாம் வந்து க்ரீம் போட்டதில் வந்து லைட்டாக வந்து உடம்பு முடியாமல் ஆகிடுது. அதை உடனே வந்து ஜீவா வந்து சரி ஒன்றும் அவசரப்படாதுன்னு தண்ணியை வச்சு தொடச்சி விட்டுட்டு இந்த பக்கம் நான் வந்து அழைச்சிட்டு வரேன், என் உடம்பு ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி பண்ணிடலாம், இதெல்லாம் ஒரு சின்ன விஷயந்தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கெல்லாம் கவலைப்படாத செல்லம், உனக்காக நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வந்து ஜீவா வந்து சப்போர்ட்டிவாக பேசுகிறாங்க. அடுத்தது இங்கே வந்து கரெக்டாக வந்து காசி யாத்திரைக்கு வர்றதுக்காக மாப்பிள்ளை வந்து ரெடியாக நிற்கிறாங்க. மதுமிதாவோட அப்பா வந்து இதை கெஞ்சுறாங்க, தயவு செஞ்சு போயிடாதீங்க, என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இப்படிலாம் கெஞ்சினா நான் கிளம்பிடுவேன் அப்படின்னோடனே, போகாதீங்க சரின்ட்டு கையை பிடிச்சி வந்து அழைச்சிட்டு வந்து மாப்பிள்ளையை வந்து உட்கார சொல்கிறாங்க சேரில். காலை வந்து பாத பூஜை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக, என் அப்பா ஸ்தானத்தில் இருக்கீங்க நீங்கள், நான் உங்களை அப்பாவாக தான் பார்க்குறேன், அதனால் நீங்கள் தான் வந்து உட்காரணும், நான் உங்களுக்கு நான் தான் பாத பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வந்து மதுமிதாவோட மொத்த குடும்பத்தோட கௌரவத்தையும் வந்து காப்பாற்றி கொடுத்துட்றாங்க. கௌதம் பாத பூஜை பண்ணி முடிச்சதுக்கப்புறமா வந்து மாப்பிள்ளை இந்த இவ்வளோ மரியாதை எனக்கு கொடுப்பீங்க நான் நினச்சி கூட பார்க்கல, எனக்கு நீங்கள் கிடச்சதுக்கு நான் கொடுத்து வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்கிறப்ப சபை நிறையா வந்து எங்களை ரொம்ப எந்த அளவுக்கு நீங்கள் எங்களை மதிக்கிறீங்கிறத நிரூபிச்சிட்டீங்க மாப்பிள்ளை அப்படின்னு இங்கே மதுமிதாவோட அம்மாவும் எமோஷ்னலாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க, ரேணுகாவும். சரி பரவாயில்ல இருக்கட்டும் வாங்க உள்ளே போகலான்னு சொல்லி அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் மணமேடையில் வந்து ரெண்டு பேரும் வந்து உட்காடுறாங்க. உட்காந்தப்போ வந்து கௌதமுக்கு வந்து லே நல்லா வேர்க்க ஆரம்பிச்சிருது. அந்த சமயத்தில் தான் ஸ்னேகா வந்து காட்டுறாங்க. ஸ்னேகா வந்து இங்கே பாருங்கள், இன்னொரு தடவை நீங்கள் வந்து சிக்கலில் மாட்டினீங்கன்னா என்னால் வந்து வெளியிலெல்லாம் அழைச்சிட்டு வர முடியாது அப்படிங்கிறப்ப, நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் இப்போ போய் ஸ்ட்ரைட்டாக கௌதமோட கல்யாணத்தை நிப்பாட்டுறது தான் என் வேலை, அந்த மண்டப அட்ரஸ் தான் சொல்லிட்டேன்ல நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்துக்கு வந்து ஸ்னேகா வந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் ராகுல் வந்து சொல்கிறாப்புல, அண்ணி வந்து பக்கத்தில் உட்காந்துட்டாங்க, நீ இன்னும் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறப்ப அவன் வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வே வேர்க்கிறத வந்து தொடச்சி தொடச்சி பார்த்துட்டு ஊதிக்கிட்டே இருக்காங்க சட்டை எல்லாத்தையும். அப்போ பார்த்து மதுமிதா வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப, நான் வந்து ஒன்று சொல்கிறேன், எல்லாருக்கும் வந்து ரொம்ப வேர்க்குது, ஏசி ஏதோ ஒர்க் ஆகலை, என்னென்னு கொஞ்சம் பாருங்களேன் அப்படின்னு சொல்கிறப்ப உடனே வந்து கூப்பிட்றாங்க அவங்க அப்பாவை ராமகிருஷ்ணனை கூப்பிட்டு, அப்பா ஏசி ஒர்க் ஆகலையா, அவரால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கான், என்னென்னு பாரேன் அப்படின்னு சொல்கிறப்ப சகுந்தலா வந்து என்ன ரெடி பண்ணிடுவாங்களா அப்படின்னு அபிஷேக் கிட்ட கேட்குறப்ப, அதெல்லாம் முடியவே முடியாது, நான் ஃபோன் பண்ணி சொன்னால் மட்டும்தான் ஏசி வரும், நம்மளாலேயே சமாளிக்க முடியல, இந்த கௌதம் எப்படி தான் வந்து இவ்வளோ பொறுமையாக இருக்கான்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி ச யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப வந்து சந்தோஷ் வந்து யோசிக்கிறாங்க, ஆஹா மறந்து வச்சுட்டு வந்துட்டேனே, அவனுக்கு வந்து லைட்டாக படபடன்னு இருக்கே அப்படின்னு வந்து அபர்ணா வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து அவனுக்கு தேவையானது எல்லாத்தையும் நீ எடுத்து வச்சிருக்கணுமா இல்லையா அப்படின்னு சொல்கிறப்ப, சரி விடு கல்யாணத்தில் வந்து மறந்துட்டேன், இப்போ வந்து ஏசி இல்லாமல் அவனால் வந்து ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியலையா, அதான் வந்து கொஞ்சம் தவிக்கிறான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை விடு அப்படின்னு சொல்கிறாங்க. கௌதம் வந்து நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க, தனக்காக வந்து கேட்டது ஒன்றே ஒன்று தான், அந்த ஏசி மட்டும்தான் அவர் கேட்டார். ஹாலில் வந்து ஒரு ஏசி கூட நம்மளால் அரேஞ்ச் பண்ண முடியாமல் அவரை கஷ்டப்படுத்துகிறோமேனு மதுமிதா வந்து எமோஷ்னலாக வந்து கௌதமன் நினச்சி ஃபீல் பண்ணுறாங்க. அதோட எபிசோட ஸ்னேகா உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க. அதோட முடியும்.